அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட் நான் தான் பேசிட்டு. இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. நாளைக்கு வேறு தீபாவளி, சும்மா ஒரு வைப்பில் இருப்பீங்க எல்லாமே இன்றைக்கி, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா ஒசூர் போயிட்டு எல்லாம் கிளம்புனேங்க. ஒசூர் நான் ஏதோ வேறு வேலையாக பர்சனல் வேலையாக போயிட்டு எல்லாம் கிளம்புனேன். ஸோ பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு. போகிற வழியில் வந்து காட்டுறோம் பாருங்கள், காருங்க பட்டாசு வாங்க போனவங்க என்ன மாதிரி கூட்டமாக இருக்க போது பாருங்களேன். வாங்க பார்ப்போம், பதிக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பட்டாசு கடைக்கு வந்த வண்டி தாங்க, தெரிஞ்சுங்களா? ஆ, பட்டாசு கடைக்கு உள்ளே இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களேன். ஆ, சரியான கூட்டங்க பட்டாசு கடையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே வந்து காருங்க பார்த்தீங்களா, ரோடு ஃபுல்லாக காருங்களாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ சாமி, இவங்கெல்லாம் வாங்கிட்டு திரும்பினாங்களாங்க. இன்னும் என்ன ஆகும்? ரோடு டிராஃபிக் ஜாம் பாரு எவ்வளோ இருக்குது பாருங்க பட்டாசு கடையில். ஓகே வாங்க, இப்போ நம்ம ஒசூர் வரைக்கும் போக போகிறோம். ஒசூரில் எப்படி பார்க்கலாம். ஒசூரில் வந்து ஒரு பேர் போன பெற்ற புகழ்பெற்ற ஒரு பட்டாசு இடம். வாங்கல பார்ப்போம். அது ஒரு சின்ன ஒரு பட்டாசு உலகம், வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து அத்திப்பாளையம் கிட்ட வந்திருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம பார்டர் தாண்டோம்னு எப்படி இது பார்க்கலாமா? வாய்ப்பா வாங்க. இந்த மேகம் பாருங்க எப்படி எவ்வளோ அப்படியே எட்டி கையில் பிடிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சரியாக இருக்குதுல்ல இது. இந்த டிராஃபிக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அத்திப்பாளையம் செக் போஸ்ட் கிராஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிராஃபிக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது வண்டிங்க பார்த்தீங்களா? நம்ம இப்போ தான் அத்திப்பாளையம் பார்டரை தான் டோலை தாண்டியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு பட்டாசு கடை பார்த்தாக்கா பட்டாசு கடை சுற்றி இங்கே பாருங்க பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுமா என்னன்னு தெரியல பாருங்களேன். ஆ, எவ்வளோ இருக்குது பாருங்கள் வண்டி. அதை பொறுத்து டிராஃபிக்கை வந்து எவ்வளோ ஜாம் ஆகுது பாருங்களேன். ஓகே பார்த்தீங்களா, இந்த பட்டாசு கடைக்கு தான் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க இங்கே. ஆ, அட அங்கே அப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோ பார்டர் கிராஸ் பண்ணியாச்சுங்க. கிராஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து ராங் சைடில் போயிட்டுருக்கோம். ராங் சைடு சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம் ஒசூர், சரிங்களா? ரெகுலர் ரூட்டு பார்த்துட்டீங்கன்னு வச்சிங்களா, காட்டுற பாருங்கள், டிராஃபிக் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஜாமாக இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஜாமாக இருக்குது பாருங்கள்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டாசு கடை இது. பட்டாசு கடைக்காக அந்த காருங்களாங்க. ஆ சரியான கூட்டங்க, சரியான டிராஃபிக்கு. கண்டிப்பாக நம்மளும் வந்து இந்த டிராஃபிக்கை கிளம்புற வேலைக்கு நம்மளை திருப்பிட்டாங்க நல்லது. ஒசூரில் எல்லாம் முடிச்சு பாருங்களேன் எவ்வளோ டிராஃபிக்கு. ஆ எங்கள் அப்பா முடிஞ்சது கதை. ஒரு காருங்க தாங்க இருக்குது, நிறைய காருங்க தாங்க இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பாருங்களேன். பா முடிஞ்சது கதை இன்னைக்கு, சோலி முடிஞ்சது இன்னைக்கு. தீபாவளி எல்லாம் நீங்கள் இங்கே கொண்டாட வேண்டியதான், வாங்கி எல்லாம் வாங்கி போட்டு இங்கே கொளுத்திட வேண்டியதான். இந்த பட்டாசு உலகம் அப்படியே பட்ட உலகமாகுதுங்க. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்களா இந்த உலகத்தை, இந்த பட்டாசு உலகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். ஆ கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது, கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சரியான கூட்டம் பாருங்களேன். ஆ இவ்வளோ காருங்களும் வந்து இங்கே நிப்பாட்டி, ஆ இங்கே நிப்பாட்டி பட்டாசு வாங்கிறதுக்காக ரோட்லேயே பார்க்கிங் பண்ணி, அங்கே பார்த்தீங்கன்னா பார்டர்லேருந்து வந்து வண்டிங்க போக்குவரத்து ஏகப்பட்ட டிராஃபிக்கு, பயங்கரமான டிராஃபிக்குங்க. இந்த கார்காருங்க பூரா வாங்கிட்டு கிளம்புற வேலைக்கு நம்மள திரும்பினா தான் நல்லதுங்க, நமக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பாருங்கள் அங்கே என்னன்னு தெரியல, ரோடு காலியாக இருக்குது. பஸ்ஸு ஒருத்த குறுக்கால போட்டிருக்காங்க, எதுக்காக போட்டிருக்கான்னு தெரியல. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக ஜாமு. ஜூம் பண்ணி பாருங்கள், சரியான கூட்டங்க. பட்டாசு கடைங்கள கூட்டம் பார்த்தீங்களா எப்படி இது? இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒசூர் அசோக் லேலண்ட் ஆப்போசிட்டில் தாங்க. ஆ சரியான கூட்டமாக பாருங்க பார்த்தீங்களா. இது பூரா வந்த வரைக்கும் நிப்பாட்டிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ நிற்கிது பார்த்தீங்களா காரு. அது பத்தா கோசம் இல்லாத ஆப்போசிட்டில் வர சரியான வண்டிங்க பாருங்கள். வாங்கிட்டு போகிறீங்க மக்களே, பட்டாசு வாங்கிட்டு போகிறீங்க, எல்லாம் உஷாராக விடுங்க. பசங்கள்லாம் குழந்தைங்களாம் தூரம் வச்சு நல்லபடியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத மாதிரி பார்த்துங்க. பட்டாசு வாங்கிட்டு போகிறது பெருசு இல்லை, வாங்கிட்டு போய் அதை வந்து பொறுப்போடு வச்சு வெடிங்க. ஆமாம், ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அதே மாதிரி நம்ம ச சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க பார்ப்போம்.